அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கவுனி அரிசி, Red kavuni arisi dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு 2 கப் Red kavuni arisi, 1 கப்பு இட்லி அரிசி, 1 கப் பச்சரிசி, 1 கப்பு உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில் தான் 2 கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கப்பு வேணுமோ அந்த கப்பில் நீங்கள் 2 கப்பு எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கவுனி அரிசி, 1 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு பச்சரிசி, 1 கப்பு உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ இது ஒரு 5-6 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு 4-5 தடவை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. இது ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினது பிறகு நம்ம பார்க்கலாம். ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் Red kavuni arisi. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டர்லேயே போட்டுக்கலாம். நான் மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க போகிறேன். நம்ம ஊற வச்சுருந்ததை ஃபஸ்ட் பேட்ச் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. Red kavuni arisi மாவு ரெடி. இப்போ நம்ம அரைச்சதை இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைச்சதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ அடுத்த பேட்ச் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவு எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. அடுத்த பேட்ச் போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்ச் போட்டு மாவை அரைச்சி எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற்றின பாத்திரத்தில் இந்த மாவையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டு மாவை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு நம்ம மூடி வச்சு மூடி நம்ம கொஞ்சம் புளிக்க வச்சுக்கலாம். எனக்கு இங்கே புளிக்கிறதுக்கு ஒரு 8 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. எனக்கு இங்கே கூல் கிளைமேட்னால மழை பெய்கிறதுனால ஒரு 8 மணி நேரம் ஆகும் புளிக்கிறதுக்கு. அதனால் நான் மூடி வச்சு மூடி ஒரு 8 மணி நேரம் நான் புளிக்க வச்சுக்கிறேன். ஒரு 8 மணி நேரம் கழித்து மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு எனக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். Red கவுனி அரிசினால் மாவு இந்த கலரில் இருக்குது. இது ஒரு கேப்ப மாவு நம்ம அரைச்சோம்ல அந்த மாதிரி தான் இருக்குது இதுவும். இது கருப்பு கவுனி அரிசி இல்லை, Red kavuni arisi. வாங்க இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை இந்த மாதிரி ஊற்றி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நல்லா தோசை ஊற்றுறதுக்கு சூப்பராக வருது. அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, மொறு மொறுன்னும் வருது நல்லா தோசை. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியும் உள்ளேயும் வெளியும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கும்போதே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசை ரெடி. நம்ம கவுனி அரிசி தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். Red kavuni arisi dosai ready. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இதை ஊற்றுறதுக்கும் நல்லா வருது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். Red kavuni arisi dosai ready. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Red kavuni arisi dosai ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Red kavuni arisi dosai ready.